தம்பி இங்கே வா.
அண்ணா
தம்பி
அண்ணா,
இவனுங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
இவரை நம்பி நாம் வந்தால் இவர் நம்ம நம்பி வந்திருப்ப.
அப்படி இருக்கும்போது நீ யாரியா? நீ யாரு கூட வந்துக்கிறா?
யாரு மச்சானுங்க.
துணைக்கு யாரா? என்னோட சமர் செய்வதற்கா நீ வந்துக்கிறா?
உண்மைதான், என்னால் முடியும் முடியும்.
உன்னால் ஆகுமா? உன்னால் ஆகுமா? ஏ கிருஷ்ணா, ஆறு ஆறு மூன்று நரம் முறிந்த கிருஷ்ணாரியோ, ஆறு மூன்று நரம் முறிந்த கிருஷ்ணாரியோ, ஆகாது என்னை வெல்ல எண்ணிலும் பரம் மூன்று பேர்களிலே வல்லவன், பரம் மூன்று பேர்களிலே வல்லவன், அவன் சொற்பலமும் நொற்பலமும் கேள்விப்பட்டேன் நம்பி. திருமூர்த்தி தேவர்களும் ஒன்றாக சேர்ந்தாலும் இந்த சராச்சரனை வெல்லலாகாது. அப்படி இருக்கின்ற சமயத்தில் அருமூன்று பதினெட்டு முறை தோற்று ஓடிய கமநாட்டி புறமுதுகிட்டு ஓடியவன் நிற்பதற்கு தைரியம் இல்லை. எட்டான் ஒக்கால போய்ய டேய் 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 அட புறங்கழுத்தியா மூஞ்ச பாடுறா நல்லா கூச்சட்டியாட்டா. ஆ உன் ஜென்மத்தை எத்தனை வர என்னடா ஜென்மம் உனக்கு? ஆ ஆடா திருட்டி கமலேட்டியா? ஆ ஆ
அடே சராசந்தா, என்னை பார்த்து இழிவாக பேசாதே.
யாரியா? டேய் பதினெட்டு முறை தோற்று ஓடின கதை ஒரு முறை
போயா போல போயும் போய அவங்கிட்ட பதினெட்டு முறை தோத்து இருக்கிற. அட ஆடு மேய்ப்பவனே, அட திருட்டு கொக்கால போய் போயும் போய அவங்கிட்ட பதினெட்டு முறை. உன்னெல்லாம் மாமா சொல்லிட்டே வெக்கமாகிறியா? உன்னை நம்பி நான் வந்தேன், என்னை நம்பி நீ வந்துக்கிற போல.
ஏ பீமா, என்னை பார்த்து கேவலமா.
போயா போல, என் மூஞ்சில கூட போய்க்காத போயா என்ன.
சரிடா, நான் சென்று வருகின்றேன்.
தண்டனை துச்சமாக நினைத்து என்னோடு சமரிக்க வருகின்றாய்.
வாடா பாக்கலாம்.
அரே பீமா, ஒரு நேரத்தில் உன்னுடைய நேரத்தை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
டேய்
ஆனால் இன்றைய தினத்தில் நான் தான் உன்னை நேரில் பார்க்கிறேன். அப்படி இருந்தாலும் என்னோடு சமரிக்க வர வேண்டும் என்று வந்து விட்டாய் அல்லவா?
அப்படி ஆகட்டும். டேய் உண்மைதான்.
உனக்கும் எனக்கும் சவால்.
சபை
சமரிலே யாருக்கு வெற்றி என்பதை பார்க்க வேண்டும்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
ஆனா பல நாள் பகை இன்றா முடிந்தது பாடுறா உனக்கும் எனக்கும். பல நாள் பகை இன்றா முடிந்தது பாடுறா உனக்கும் எனக்கும். அவனுக்கு அருளே மனையா, அவனுக்கு அருளே மனையா, வாடா
அரே பீமா, ஆச்சி பாருடா.
மாமா ஆமா யோ வாயா யோ வாயா வாயா.
என்னடா
அவன் மாண்டு விட்டான். உட்கார போய் வாடா.
முகத்திலே போய் கூடாதுன்னு சொன்னேன்.
இவனை போய் அடி
யோ இங்க வாயா. இவங்கிட்ட போய் பதினெட்டு முறை தோத்து போனேன்.
டேய், அதையே சொல்லி கிடக்காத நீ.
யோ என் கரத்தால் ஒரே அடி அடித்து விட்டேன். அவன் மாண்டு விட்டான்.
மாண்டுட்டானே?
போயும் போய் பதினெட்டு நக்கமா இல்ல, நக்கமா இதே இல்லையா?
கேளு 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 கேளு.
போயும் போய் பதினெட்டு முறை அவன் மாண்டு விட்டான் மாமா.
ம்,
இதுக்கப்புறம் ஏந்திக்க மாட்டான் அவன்.
ஏந்துக்க மாட்டேன்.
ஆ
அப்படியே பின்னாடி திரும்பி பாரு. வாடா.
அதே பீமா தோல்வல முறையவன் என்பதால் என்னோடு சமரிக்கு ஓடி வருகின்றாயா? ஓடி மறைந்தாய், பின்தொடர்ந்தே ஓடி வருகின்றேன். உன்னையும் அந்த கண்ணனையும் அழிக்காமல் விட போகிறேன். வரண்டா.
எங்கே அந்த பீமனை காணும்?
காணவில்லையே.
எங்காவது சாப்பிட்டு விட்டு தூங்கி விட்டானா மடையன்?
ஐயோ மாமா மாமா
அண்ணா வீரமாக பேசு. ஐயோ என்னடா முட்டிக்கால் போட்டு வர?
மாமா அவன் அடியோதண்டமாக அடித்து விட்டான் மாமா, அடியோதண்டமாக அடித்து விட்டான் மாமா.
அடியோ ஆ பதினெட்டு முறை ஒரு முறை வாங்கிறதுக்கே அப்படி பதினெட்டு முறை வாங்கிறேன் அவன்டாடி.
மாமா
என் முதுகுல பாத்தியா?
உன்னோட உன் மாமா சர்வீஸ் வாங்கினதுல
ஆமா மாமா, என்னால நிக்க கூட முடியவில்லை மாமா.
முதுகுல பாரு, பட்ட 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 பட்டியா இருக்கும். ஆ முடியவில்லையா?
ஆமா முடியவில்லை.
கேவலமாக பேசினாயே.
ஏய்,
ஆடு மேய்ப்பவன், இடை ஜாதியிலே பிறந்தவன், கருத்த மேனி உடையவன்.
உண்மைதானே சொன்னேன், உண்மைதானே உரைத்தேன், உண்மைதானே.
என்னை பார்த்தால் கிட்ட நெருக்கி நெருங்க முடியாது, முறுப்பு நாத்தம் அடிக்கின்றது என்று உரைத்தாயே, அடி வாங்கினாயா?
ஏய் மாமா, உடலெல்லாம் ஒரே அயற்சியாக இருக்கின்றது.
ஆயிரம் இருந்தாலும் எட ஜாதியில் பிறந்தாலும் நான் தான். எப்படி இருந்தாலும் என் பாதத்தை வணங்கிவிட்டால் நான் உனக்கு யோசனை தருகின்றேன்.
நஜபங்கால நான் வேண்டுமா? என்ன என்று உரைத்தாய்?
பாதத்தை வணங்க வேண்டும்.
பாதத்தில் வணங்க முடியாது.
சராசந்தா
போதுமா?
ஒரு முறை உரைத்த ஞாபகம் இருக்கின்றதா?
அப்படி ஆகட்டும்,
என்னை பகைத்துக் கொண்டால் மண்ணை தான் கக்குவாய்.
அப்படி ஆகட்டும்.
கத்தி எங்கடா? இதை பார்த்தாயா?
ஏய், அப்படி ஆகட்டும்.
என்னுடைய மந்திர கத்தி. இந்த மந்திர கத்தியை வைத்துக் கொண்டு அவனை அடித்து விட்டால் அழித்து விட்டால் அழிந்து விடுவான்.
ம் ஆ அழித்து விட்டால் அப்படி ஆகட்டும்.
சென்றுவா.
ஓ போயா போயா பல அதான் கொஞ்சம் இதுக்கப்புறம் நான் போய் பார்த்துக் கொள்கிறேன். போயிட்டு வா போ.
நீ இப்பெல்லாம் பேசுன்னு சொல்லிட்டு அது கட்டக்கத்தி இல்லை கிடையாது, மந்திர கத்தி கிடையாது, அது வெத்து அட்டகத்தி.
ஆ ஏய்,
டேய், ஒருவேளை சோத்துக்கே வழி கிடையாது, பிச்சை எடுத்து தோன்றீங்களா?
என்னை மன்னித்து விடு மாமா. ஏய்,
ஏண்டா ஐம்பத்தி ஆறு தேசங்கள் இருக்கின்றது, அதில் பாதி பங்கு இருபத்தி எட்டு தேசங்களை ஆளக்கூடியவர்கள் பங்காளி சண்டை போட முடியாமல் வக்கத்து விட்டு பிச்சை எடுத்து துணுங்கிறீங்க.
உண்மைதான். ஏய் ஏய்,
உங்களுக்கே மதிப்புக்குதுன்னா, டேய், மூன்று நாட்டை ஆளக்கூடியவன் இந்த கண்டன்.
அது ஒரு நேரத்தில் மாமா. ஏய்,
மாயத்தில் அனைவரும் சித்து வேலைகளை செய்பவன் நான்.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது என்னிடம் ஓடி வந்து என்னையே கேவலமாக
ஏய்,
அவரை பாய்ச்சிக்காரா பீமா,
பேசுகின்றார்.
ஆறு
சாப்பாடுறாமா, அவரை பாய்ச்சிக்காத.
அவன்
ஆறு
அவர் திருசோயில் மொத்தமே மாய வேலை தான்.
எங்க வண்டி வண்டியா சோறு துண்டுறதுக்கு தான் லாயி அவன்.
ஆமா ஆமா,
அவருடைய திருசோயில் தெரியாது உனக்கு.
அனைமே மாய வேலைதான்.
அப்படியாகட்டும் மாமா.
அப்படி இருக்கும் பொழுது நீ சோத்தப்பட துணி நடக்காத.
இப்பொழுது அவன் அழிப்பதற்கு என்ன வழி?
என்ன வழி?
ஏய், ஆமா.
அப்படிதானே என்னை கேவலமாக பேசணும் இல்ல, திரும்ப என் காலடி
ஏய் மாமா, அதான் முதல்ல உயிர்ந்து விட்டேனே.
இடையர்களை நாங்கள் தேவராக பேசியது தவறுதான் சொல்லிட்டு காலடி
அப்படியாகட்டும்.
கேள்ற.
என்னவென்று?
இடையர்களை தவறாக பேசியது தவறு.
எடைகளை தவறாக பேசியது தவறு.
காலவி தெளிவா சொல்லியா? தெளிவா சொல்லு.
என்னவென்று?
யாதவ குலத்தை சேர்ந்தவர்களை தவறாக பேசியது தவறு.
ஆ இந்த மாதிரி சொல்லு, அது சொன்ன உனக்கு வாயில வராது.
எப்படி?
சொன்னார் பாரு.
யாதவ குலத்தை சேர்ந்தவர்களை தவறாக பேசியது தவறு.
ஏய், அப்படி ஆகட்டும்.
என்னை மன்னித்து விடுங்கள் காலவி.
என்னை மன்னித்து விடுங்கள்.
சொல்லிட்டு காலவி, நான் சொல்றது சொல்லிட்டு காலவி.
அதெல்லாம் சொல்ல முடியாது போயா.
சரி போய் வாடி வா சரா
நியாயம் பண்ற?
நான் சொல்ற மாதிரி சொல்லு. யாதவ குலத்தை சேர்ந்தவர்களை தவறாக பேசியது தவறு.
யாதவ குலத்தை சேர்ந்தவர்கள் தவறாக பேசியது தவறு.
என்னை மன்னித்து விடுங்கள் காலவி.
என்னை மன்னித்து விடுங்கள். திருமண காலம் அப்படியா
காலவிய சராசந்தா பீமசேனா, நீ ஞானம் கொண்டவன்.
மாமா? ஏய் ஏய் ஏய்
அப்படி இருக்கும் பொழுது அந்த சராசந்தனை சண்டை போடும் பொழுது என் கண்களையும் என் கரங்களையும் நீ பார்த்து கொண்டே இரு.
ஏய்,
நான் செய்வதை போல நீ செய்தால் உயிர் பிழைப்பாய்.
அப்படி ஆகட்டும். புறப்பட்டு வாருங்கள்.
சீக்கிரம் உண்டாக.
அதான் சராசந்திரா, அதான் சராசந்திரா, உனக்கு நடக்கும் சமர்.
சமர் தோற்று ஓடியவன் இன்றைய தினத்தில் வருகின்றான் அல்லவா?
வா பார்க்கலாம், வா பார்க்கலாம். உண்மைதான்.
அப்படியாகட்டும்.
அப்படியா? டேய், உண்மைதான்.
இறுதியான சமர் இன்றைய தினத்திலே இரு நானா அல்லது நீயா என்று உரைக்க பார்க்க வேண்டும்.
டேய், பார்க்கலாம்.
ஒரு ஒரு நேரம் இல்லை, மகனே சகதேவா.
ஆனா சகதேவா, இதை வார்த்தையா, உன்னுடைய தந்தையாகிய இந்த மகத தேசத்தின் அரசனாக விளங்கும்படியான இந்த சராச்சந்தன் இன்றைய தினம் இறுதியான சமருக்கு அதோ பீமாச்சாரனோடு சமருக்கு செல்ல போகின்றேன்.
அப்படியா?
இதனால் வரைக்கும் எனக்கும் அவனுக்கும் எத்தனையோ நாட்கள் சண்டை நடந்த போதிலும் என்னுடைய மனதிலே அச்சம் என்பது சிறிதளவு தோன்றவில்லை.
ஏய், தோன்றவில்லை.
அப்படி இருக்கின்ற சமயத்தில் இன்று ஏனோ தெரியவில்லை, அவன் ஓடி வந்து கர்ஜிக்க கர்ஜிக்கின்ற சமயத்திலே என்னுடைய மனமாகப்பட்டது ஏதோ சிறிது சஞ்சலமடைகின்றது.
சமயத்திலே தெரியவில்லை. சமயத்திலே இருக்கிறது,
என்னுடைய மனதிற்குள் தானாக பயம் என்பது தோன்றுகின்றது.
தோன்றுகிறது.
ஆகையால் இந்த இறுதியான சமரிலே ஒன்று பீமன் மடிய வேண்டும், இல்லை என்றால் இந்த சராச்சந்தன் மடிய வேண்டும்.
ஆகையால் தமரிலே மடிய வேண்டும். அப்படியா?
அப்படி இருக்கின்ற சமயத்திலே இதனால் வரைக்கும் அந்த மாலாகிய கண்ணனை நான் பூஜித்தது கிடையாது, அவனை நிந்தித்தே வாழ்ந்திருக்கின்றேன்.
சமயத்திலே கிடையாது. அப்படியா?
இதனால் வரைக்கும் நாராயணனை பகைத்தவர்கள் நல்ல முறையோடு வாழ்ந்தவர் கிடையாது.
வரைக்கும் கிடையாது.
அப்படி என்னுடைய தந்தையாகப்பட்ட இந்த சராச்சந்திரன் வாழ்ந்து விட்டார்.
ஏய்
பிறகு இந்த கிரிவல்சபடி மற்றும் என்று சொல்லும்படியான இந்த மகத தேசத்தை என்னுடைய மகனாக விளங்கும்படியான சகதேவன் நீ மணிமுடி சுட்டி நல்ல முறையை அரசாள வேண்டும்.
ஏய்,
என்னைக்கா இருந்தாலும் நாராயணனின் துணையோடு நீ வாழ வேண்டும். நாராயணனை பகைக்காத நல்ல முறையோட வாய.
அப்படியா?
அப்புறம் மட்டும்
அதே தான் ஏய், அப்படியே
இறுதியான சமால் இன்றைய தினம் உனக்கும் எனக்கும் அஞ்சு நாள்.
வார்த்தைகளை என்னிடத்தில் பேசாதீ. ஓடாத கிடலடா, ஓடு உழைத்தவன் முடிப்பேனே.
வாமா வாமா. ஏய்,
பீமா,
இப்போ என் கலை முடிந்து விட்டதா?
அவன் இறந்து விட்டான்.
அப்படியா மாமா?
உண்மைதான். ஏன் தெரியுமா இவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை?
மாமா, ஏய்,
இவனுக்கு இரண்டு தாய்கள் இருக்கின்றார்கள்.
யார் யார்?
யார் தெரியுமா?
ஏய்,
கற்பனை பொற்பனை என சொல்லக்கூடிய தாயாகப்பட்டவர்கள்.
உண்மைதான்.
இந்த மகத தேசத்தை ஆளக்கூடிய மகத மன்னனாகப்பட்டவன் குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு ஒரு தவம் இருக்கும் பொழுது ஒரு முனிவராகப்பட்டவர் ஒரு கனியை கரத்திலே கொடுத்து இதை பகிர்ந்து உண்ண உண்ணக்கூடாது,
ஏய், காரணத்தினால் ஏய் கொடுத்து
டேய்
யாராவது ஒருவர் மட்டும்தான் உன் மனைவிக்கு எடுத்து சென்று கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லும் பொழுது அந்த மகரமணி மன்னராகப்பட்டவன் ஓடி வந்து தன் மனைவிடம் கொடுத்து விட்டான்.
கொடுக்க வேண்டும். டேய் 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 கொடுத்து விட்டான்.
தன் மனைவிக்குள் இருவருக்கும் சண்டை வந்து அதை பகிர்ந்து உண்டு விட்டார்கள்.
டேய் உண்டு விட்டார்கள்.
உண்ட காரணத்தினால் ஒரு பழமாகப்பட்டது எப்படி பாதியாக ஆகப்பட்டதோ அதுபோல் இவன் இரண்டு உடலை பெற்றவன்.
டேய் அகப்பட்டதோ டேய் டேய்
அதனால் இவன் இரண்டாக இருந்ததால் அந்த சரவாடிலே போட்டுவிட்ட மன்னனாகப்பட்டவன் மாண்டு விட்டான்.
டேய்
அப்படி இருக்கும் பொழுது மாண்ட மன்னனாகப்பட்டவன் சரதேவி அருளால இவன் இரண்டு உடலாகப்பட்டது ஓர் உடலாக மாறி இவன் உயிர் வாழ்ந்து இந்த மகத தேசத்தை ஆண்டு வந்தான்.
பொழுது டேய் மாறி டேய் அப்படியா?
அப்படி இருக்கும் பொழுது இவன் இரண்டு பிளர்களை பிளந்து இவனை தலைகீழ மாற்றி போட்டால் உடலாகப்பட்டது ஒட்டாது.
பொழுது டேய் மாற்றி போட்டால் ஒட்டாது.
இரண்டாக கிழித்து அப்படியே போட்டால் அவன் உடலாகப்பட்டது உயிர் இருக்கும், இரண்டு முட்டிக்கொள்ளும்.
அப்படியா?
அதனால் இவனை அப்படி மாற்றி போட சொன்னேன். அது மட்டும் கிடையாது, நான் பண்ணி பதினெட்டு முறை தோல்வி அடைந்தேன் என்று எதற்காக தெரியுமா?
அப்படி ஆகட்டும். கிடையாது. எதற்காக?
ஒரு நேரத்திலே மகாபாரதம் என்று சொல்லக்கூடிய போர் உண்டாகும்.
டேய்
அந்த போரிலே இந்த சராசந்தனுக்கு நானூறு அகர்கோடி சேனைகள் உள்ளது.
உண்டாகும். டேய் டேய் மாமா அப்படியா?
ஆமாம், நானூறு அகர்கோடி சேனைகள் உள்ளது.
உள்ளது.
இந்த அகர்கோடி நானூறு அகர்கோடி சேனைகளும் ஒரு நேரத்தில் நமக்கு எதிராக இருப்பார்கள்.
டேய் இருப்பார்கள்.
அதனால் பதினெட்டு முறை சன சமரிலே அந்த நானூறு அகர்கோடி சேனைகளை அழித்தேன்.
டேய் அழுத்தீங்க.
அதனால் தான் இவனிடம் தோல்வி அடைந்தேன்.
டேய்
அதனால் இப்பொழுது சிறையில இருக்கின்றார்கள் தொண்ணூத்தி ஒன்பது மன்னர்கள்.
டேய் மீட்டு
அவர் அனைவரையும் சிறை மீட்டு இப்பொழுது ராஜசூய யாகத்தை செய்ய வேண்டும்.
அப்படியாட்டும்.
புறப்படுகள் சிறை மீட்டு.
அண்ணா
சராச்சந்திரனை அழிப்பதாக சென்றீர்களே, தொண்ணூத்தி ஒன்பது மணி வரை சிறைமிட்டு வருகிறேன் என்று மாமா சொன்னார். என்ன ஆச்சு?
அண்ணா தொண்ணூத்தி ஒன்பது மணிமுடி சூட்டிய மன்னர்களை மீட்டு வந்தோம்.
மீண்டு வந்து விட்டார்.
சராசந்தனையும் அழைத்து விட்டோம்.
அப்படியா?
டேய் அமர்கள் யாகத்துக்கு என்பதை வழி பார்க்கலாம்.
மாமா எங்கே?
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல் அச்சுதாமரரே அச்சுதாமரரே ஆஜகம் கொழுந்தே என்னும் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல். இச்சுவை தவிர யான் போல் இந்திர லோகம் மாளும். இச்சுவை தவிர யான் போல் இந்திர லோகம் மாளும். அச்சுவை பெரினும் வேண்டேன் அரகமாநகருளானி. அச்சுவை பெரினும் வேண்டேன் அரகமாநகருளானி. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல் அச்சுதாமரரே ஆஜதம் கொழுந்தே என்னும் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல். ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை. ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை. பாரில் பாதமூலம் பாரில் பாதமூலம் பற்றிலே பரமமூர்த்தி. ஊரிலே காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை. பாரில் பாதமூலம் பற்றிலே பரமமூர்த்தி. ஆரிருள் கண்ணனே மன்னனே வணங்குகின்றேன். ஆரிருள் கண்ணனே வண்ணனே கதறுகின்றேன். காரிருள் கடங்கள் நம்மா அரகமாநகருளானி. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல்.
அச்சுதாமரரே அச்சுதாமரரே ஆயதம் தொழுதே என்னும் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல் நமோ நாராயணா நாராயணா.
அன்று சென்றவரை என்னை கண்டோர்கள் எதிரங்க கொண்ட எந்த வீரத்தாலே இதோ இந்த சேதுநாடு, இந்த சேது நாட்டை ஆளக்கூடிய சிசுபால சிசுபாலன வேர்வற்று யாதொரு குறைபாடும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்க எனக்கு முன்பு யாராங்கடே?
ஐயா,
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் இன்றைய தினம் எங்க போய் வர?
அரசாங்கத்தில் ஏகப்பட்ட வேலை.
அப்படியா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஏகப்பட்ட வேலை. அப்படி இருந்தவரும் இது எந்த நாடி?
இந்த போது எந்த நாடு?
இதுதான் சேது நாடி.
ஆமாங்க,
இந்த சேது நாட்டை ஆளக்கூடிய சிசுபாலன் சிசுபாலன் வேர்வற்றி யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க.
அப்படி இருந்தவரும் நான் யார், என்னுடைய தாய் யார், தந்தை யார் என்று தெரியுமா?
இருந்த போது யார் எப்படி தெரியாதுங்க.
என்னுடைய தந்தையின் பேரோ தவகோஷ்ட முனிவர்.
ஏய், தவ கோஷ்ட முனிவர், தவ கோஷ்ட முனிவர்.
யார் யா? தவகோஷ்ட முனிவர்.
ஆமாங்க,
என்னுடைய அன்னையின் பெயரோ சாத்தாவதி அம்மையார்.
ஆமாங்க.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே நான் எப்படி பிறந்தேன் என்று தெரியுமா?
சமயத்திலே எப்படி
ஒரு குழந்தை பிறந்தால் எப்படி பிறக்க வேண்டும்?
எப்படி பிறக்க வேண்டும்?
இரண்டு கண்கள் இரண்டு கரத்தோடு பிறக்க வேண்டும்.
இரண்டு கண்கள். ஆமாங்க.
ஆனால் நானோ எப்படி பிறந்தேன்?
எப்படி?
மூன்று கண் நான்கு கரங்களோடு பிறந்தேன்.
மூன்று கண். ஆமாங்க,
நான்கு கரங்களோடு பிறந்து என்னை ஒரு அதிசய குழந்தையாக பார்த்தார்கள்.
ஆமாங்க,
என்னுடைய அன்னையும் என்னுடைய தந்தையும் என்னை கண்டு அஞ்சி நடுங்கினார்கள்.
ஆமாங்க, ஆமாங்க,
தன்னுடைய குழந்தைக்கு ஏதாவது ஆகிவிடுமே அப்படி என்ற ஒரு தயக்கமும் பயமும் இருந்தது.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்படி இருந்தது மட்டுமல்லாமல் அனைத்து நாட்டு ராஜாக்களும் என்னை ஓடி வந்து பார்த்தார்கள்.
அவள். ஆமாங்க.
ஓடி வந்து பார்க்கின்ற சமயத்திலே இவன் இப்பேற்பட்ட அதிர்ஷ்டத்தோடு பிறந்திருக்கின்றானே அப்படி என்று.
சமயத்திலே. ஆமாங்க.
ஆனால் என்னுடைய தாய்க்கும் என்னுடைய தந்தைக்கும் பயம், தன்னுடைய மகனுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று.
பயம். ஆமாங்க.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே அனைவருமே ஓடி வந்தார்கள்.
சமயத்திலே ஓடி வந்தார்கள்.
ஓடி வந்து அப்பொழுது ஆசிரியர் வாக்குரைத்தது என்னவென்று தெரியுமா?
ஆமாங்க. என்னவென்று?
இப்படி இரண்டு கண் இரண்டு கைகளோடு பிறந்திருக்க குழந்தையை தவிர்த்து உன்னுடைய குழந்தையோ மூன்று கண் நான்கு கரங்களோடு பிறந்திருக்கின்றது.
ஆமாங்க. ஏ, ஆமாங்க.
அப்படி அவன் யாருடைய கரத்தால் இறக்க வேண்டும் என்று தெரியுமா?
தெரியுமா?
எப்படி உரைத்தார் தெரியுமா?
எப்படி?
அவர் ஒருவர் ஒருவராக கை வைத்து பார்த்தார்கள்.
ஆமாங்க.
தன் மீது கை வைத்து பார்த்தவுடனே யார் ஒருவர் கரத்தால் இறக்கின்றார்களோ அப்படி இறக்கின்ற சமயத்திலே அந்த இரண்டு கைகளும் ஒரு கண்ணாகப்பட்டது மறைந்துவிடும்.
ஏ ஆமாங்க. ஏ ஆமாங்க.
அப்படி யார் கரம் வைத்து அது மறைகின்றதோ அவனுடைய அவனுடைய கரத்தாலே அவனுக்கு மரணம்.
ஏ மரணம்.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே என்னுடைய உடம்பின் மீது யாருடைய கரம் பட்டது தெரியுமா?
ஆமாங்க. ஏ யாருக்கு?
அதை இருக்கின்றானே அந்த வைகுந்தத்தை ஆளக்கூடிய அந்த கரிமூஞ்சி பையன் நாராயணா என் மீது பட்டதும் என்னுடைய இரண்டு கைகளும் ஒரு கண்ணாகப்பட்டது மறைந்து விட்டது.
ஆமாங்க. நாராயணன். ஆமாங்க. இரண்டு கைகளும் மறைந்து விட்டது.
ஆகையால் அவனுடைய கரத்தாலே எனக்கு இறப்பு என்பது அன்றுதான் எனக்கு தெரியும்.
ஆகையால்
அது மட்டும் அல்லாமல் இன்றைய தினத்தில் ஏதாவது நிகிதம் வந்திருக்கின்றதா?
தெரிந்தது இல்லாமல் ஏ எந்த நிலையும் வரவில்லையே.
தற்போது வந்திருக்கின்றது என்று கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கின்ற சமயத்திலே எனக்கு
சமயத்திலே என்ன?
பையா ஏண்டா இப்பதான் தெரியுது எனக்கு, எங்க அண்ணங்கார அம்சிக்கிறான் பாருங்க.
ஓ என்ன என்ன அடிடே
யாரியா அத இருக்கின்றது அந்த அஸ்தினாபுரத்தை விடுத்து இன்று அந்த தேவ இந்திரனால் உருவாக்கப்பட்ட அந்த இந்திர பிரஸ்தத்தை தற்போது ஆளுகிறானே அந்த தருமா எங்க அண்ணனாரா அவன் நீளம் அனுப்பியிருக்கின்றான்.
ஆமாங்க. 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 தரும உங்க அண்ணனா? ஆமாங்க.
தன்னுடைய தந்தையாகப்பட்டவர் இறந்த சொர்க்கமும் அல்லாமல் நரகமும் அல்லாமல் அதன் நடுவிலே வௌவால் பற்றியாக தொங்கிக் கொண்டிருக்கின்றாரே, அவர் சொர்க்க பதவி அடைய வேண்டும் என்றால் ராஜசூய யாகம் நடத்த வேண்டுமா?
ஏய் ஆமாங்க. ஏய் என்றால் ஆமாங்க.
அந்த ராஜசூய யாகத்திற்கு நான் தற்போது எனக்கு அழைப்பு கொடுத்திருக்கின்றார்.
ஆமாங்க.
அதற்கு புறப்பட வேண்டும்.
ஏய்.
உடனடியாக புறப்பட்டு வா இந்திர பிரஸ்தம்.